எந்த நாட்டுக்கு போவேன் என்று தெரியவில்லையே கண்ணா, என்ன செய்வது என்று புரியவில்லையே மணிவண்ணா. இத்தனை நாளா காத்து வந்த தாங்கள் இன்று என்னை அனாதையா விட்டு விட்டீர்களே. என்னுடைய பத்தாமர்கள் என்னை விட்டு பிரிந்து விட்டார்கள். அவர் இல்லாமல் நான் எந்த நாட்டுக்கு செல்வது கண்ணா? மணிவண்ணா, மாதவா, கேசவா, ஹரி ஹரி கோவிந்தா. யார் வந்தா தரிப்பார்? ஹரி ஹரி கோவிந்தா. கண்ணா, இப்படி என்னை விட்டு என் பத்தாமர்கள் பிரிந்து விட்டாரு கண்ணா. நான் என்ன செய்வது மணிவண்ணா, மாதவா, கேசவா? உண்டால உலாத்தினாலும் உன்னையே நினைத்து வருகிறேன். உன்னை விட்டால் எனக்கு யாரு தெரியும் அண்ணா? தெய்வமாக இருந்து எங்களை காக்கக்கூடிய கடவுள் தாங்கள் தானே அண்ணா. தெய்வமாக இருந்து காக்கக்கூடிய கடவுள் தாங்கள் தானே அண்ணா. நீங்கள் இல்லாமல் நான் எங்கு செல்வது கண்ணா? யாருமே தெரியவில்லையே, என் கண் முன்னாடி யாருமே வரவில்லையே, நான் என்ன செய்வது கண்ணா? ஹரி ஹரி கோவிந்தா.
ஏமா
நமஸ்காரம் ஐயா.
நல்லா நல்லா இருக்கு.
ஐயா, நான் அனாதையாக நின்று அழுது கொண்டிருந்தேன்.
ஆ ஏமா நாதன்ற?
ஏனென்றால் நாடும் தெரியவில்லை, நகரமும் தெரியவில்லை.
ஆ ஆமா ஆமா.
இவ்வளவு தூரம் சுற்றி வந்து என் கண் முன்னாடி யாரும் வரவில்லையே, நாம் எங்கு செல்வது ஒன்றுமே புரியாமல் தனிமையாக நின்று அழுது கொண்டிருக்கிற சமயத்திலே உங்களை கண்டேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
இப்போதுதான் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் உங்களே பார்த்து விட்டேன்.
ஏமா இந்த நாடு செழிப்புடாய்க்க நாடு.
இதுதான் என்ன இது என்ன நாடு?
இதுவோ விரா நாடு.
விராட நாடு அல்லது அப்படியா?
ஆமா. ஆ மச்ச நாடு. ஆமா.
இந்த பார்ப்புகை மாற்ற தேசத்தில் வந்தேன். பார்ப்புகை தேசத்தில் வாழ்ந்தேன் பகையில் பணிவிடை, பகையில் பணிவிடை தொழிலையோ புரிவேன் யார்? ஐயா,
சொல்லுமா.
இதோ மச்ச நாடு என்று தெரிவிக்கின்றீர்கள்.
ஆமா
நாடு என்று இருந்தால் அதற்கேற்ற ஒரு மன்னன் இருக்க வேண்டும் அல்லவா?
ஆமா.
மன்னன் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருந்தால் அதுக்கேற்ற ஒரு மகாராணி இருக்க வேண்டும்.
ஆ ஐயோ மகாராணி நல்ல குணம்.
நல்ல குணம் படைத்தவரா? ஆமா, நாடும் சொல்லிவிட்டீர், ராஜா பேரும் சொல்லிவிட்டீர், ராணியம்மனுடைய பெயர் நல்ல குணம் படைத்தவரா?
ஆ ஆ ஆ சுதந்திராதேவி. நல்ல தகமான குணம்.
அப்படியா?
வாயாதான் கூட யாரும் கொடுக்க மாட்டாங்க.
அப்படியா? சரி, நல்ல குணம் படைத்தவர் இருந்தாலும் உங்க நாட்டை பற்றி எனக்கு தெரியாது.
அவங்களே வச்சு அவங்களே பேசிக்குவாங்க. ஆ ஆ
வரும்போது உன் நாட்டினுடைய பெருமையை உன்னால் நான் தெரிந்து கொண்டேன்.
ஆமா.
இது ஒரு பட்டை வருந்து கட்டியிருக்கு, அது என்ன காரணம்?
தான கொடிமா.
தானக்கொடி.
ஆமா.
தானக்கொடி என்றால் யார் வந்து எதை கேட்டாலும்
ஏழை எளிய மக்கள் யார் ஒன்னாலும் வரலாம்.
யார் வந்து எதை கேட்டால் கொடுக்கலான்னு.
சாமான் சாப்பாடு சாப்பாடு.
அப்படியா? அப்பேற்பட்ட நல்ல குணம் படைத்தவர்களா?
ஆ நல்ல குணம்.
ராணியம்மன் நல்ல குணம் படைத்தவர்கள். இதோ மச்ச நாடு என்று தெரிவித்தீர்.
வச்சு வச்சு சாப்பிடுவாங்க.
அப்படியா?
ஆ
சரி, எப்படி என்னை ஆதரிப்பார்களா?
ஆயிருப்பாங்க.
ஆனால் இந்த மச்ச நாட்டை ஆளக்கூடிய மன்னன் என்று ஒருவர் இருந்தாரானால், அதற்கேற்ற மகாராணி இருந்தாரானால், அந்த ராணியம்மன் இடத்தில் என்னை கொண்டு போய் விட்டால் ராணியம்மன் காலால் இருந்த அந்த வேலையை என் சிரம் சார்ந்து செய்வேன் ஐயா.
சரி போயா, உனக்கு நான் வேலை வாங்கி தரேன்.
அப்படியா?
ஆ ஆமா போமா.
சரி, உன்னோட பேர் நான் காப்பாற்றுறேன். உன் வேலையை காப்பாற்றுவது போல ராணியம்மனத்தில் கொண்டு போய்விட்டால் ராணியம்மனானவர் கிரகத்திற்கு முடியாத வேலை முடிந்து நான் வெறுமன் இருக்கிற சமயத்தை எங்கு செல்வேன்?
ஆ
நான் நந்தவனோ சென்று நான் மலர் கொய்வேன்.
எங்க? நந்தவனம் சென்று நான் மலர் கொய்வேன்.
நான் மலர் கொய்வேன்.
நந்தவனம் சென்று நான் மலர் கொய்வேன்.
நந்தவனோ சென்று நான் மலர் கொய்வேன். நாளால எனக்கு ஒரு வழி வழி திடிவர் யார்?
ஏய்
அப்படி ராணி அம்மனானவர் நந்தவனம் செல்ல வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆ ஆமா.
நான் நந்தவனம் சென்று அங்குள்ள மலர்களை பறித்து வந்து ராணி அம்மனுக்கு வந்து என்ன சொல்லுவேன்.
ஆ சரிம்மா.
ஆனால் இந்த வழியா வரேன், இதோ தெரியுது இந்த நாடு என்று.
ஆ
இந்த மச்ச நாட்டை ஆளக்கூடிய மன்னர் எந்த குலத்திலே பிறந்தவர்?
ஆ ஆ ஆமா, சத்திரகுலம்.
சத்திரிய குலமா அல்ல பிராமண குலமா?
சத்திரகுலம்.
சத்திரிய குலமா?
ஆமா.
அந்த வன்மை பெருகும் அந்த வன்னியர் வீதியிலே,
வன்மை
வன்மை பெருகும் அந்த வன்னியர் வீதியிலே, பண்பையுடனே நானும் வாழ்ந்து பவனியா போன வழி. அப்படி சத்திரன்னு சொல்லலாம், வன்னீர்னு சொல்லலாம்.
ஆ.
அப்பேற்பட்ட வன்னீர் வீதியில் வந்து கொண்டிருக்கின்றேன். நானும் அனாதையாக இருக்கேன். ராணியம்மன் இடத்திலே என்னை கொண்டு போய் விட்டு விடு ஐயா.
அம்மா, உனக்கு நான் வேலை வாங்கி தரேன். இப்பேரு எங்க மகாராணி வெளியே வர போறாங்க பாரு.
சரி ஆகட்டும் ஐயா.
வா.
புறப்படு போகலாம்.